ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ ஜாக்குலின் மீண்டும் மீண்டும் வந்து தாக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களும் வந்து தாக்குறாங்க, அவங்களாலும் தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? So first twenty four bar seven live ஸ்ட்ரீமில் லெட்டர் எழுதலாம்னு சொல்லிட்டு ஒரு காமெடி லெட்டராக வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஃபன்னி லெட்டர்ஸ். ஸோ பெரிய கண்டென்ட் எதுவுமே இல்லை, சரிங்களா? அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாத்தியாருக்கு எழுதலாம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கே எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஜெஃப்ரி விஷாலுக்குலாம் லெட்டர் எழுதி சும்மா செம ஃபன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி பேசுகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, அதில் கண்டென்ட் எதுவுமே இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபா ஃபார்மலாக ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஸோ செகண்ட் ப்ரோமோ பார்த்த வரைக்குமே ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு போட்டாங்க. ஸோ அது லைவில் பன்னெண்டு மணிக்கு நம்ம ரிவ்யூ வந்து ஆழமாக பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க வந்து அழுதுட்டு இருக்காங்க. மைக்கெலாம் வந்து தூக்கி போட்டு அவங்க உள்ளே போய் அழுவும் போது, ஏன்னா தீபக் வந்து நேற்று சில விஷயங்கள் வந்து பேசினார்ல, அதாவது அவங்கள பேச விடாமல் அவங்களே பேசி அவரே வந்து கிளாஸ்லேருந்து வெளிநடப்பெலாம் செஞ்சார் பார்த்தீங்களா? அந்த டைமில் இவங்க சொல்லும் பொழுது ஒரு விஷயம் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக தீபக் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் மாதிரி ஒன்று வச்சாங்க. அதாவது நீங்கள் வந்து ரொம்ப அறிவாளி அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாமே கரெக்ட் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது, ஒன்றுமே தெரியாது நினச்சிங்கன்னா அவங்க முட்டாளும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் வச்சாங்க. அது பொதுவாக தான் சொன்னாங்க, சரியா? நீங்கள் ரொம்ப அறிவாளி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அதை வந்து இவர் பர்சனலாக எடுத்துக்கிட்டார், நான் வந்து பெரிய அறிவாளி அப்படின்ற மாதிரி. தீபக் வந்து எல்லாமே கரெக்டு தான், அவருடைய ஆட்டிடியூடு, ரூட்னஸ்ஸு இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப ரூடு பண்ணுறாரு. அதாவது சிவகுமார் போய் தொடரப்ப தொடாத அப்படின்றாரு, டீச்சர்ஸ்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொன்னால் தெரியுமா அப்படின்றாரு. விஜய் சேதுபதி முன்னாடியே அன்றைக்கி ரூடாக வந்து பேசினார். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல விஷயம் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிக்கிறேன். நான் கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு வழி இல்லை, உங்களுடைய ஒரிஜினல் ஃபேஸை எடுத்துகிட்டு வரணுன்றதுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. பட் அதை யார்கிட்ட பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. இப்போ ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சில இடங்களில் கொஞ்சம் ட்ராமா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் ட்ராமா பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த பிக் பாஸ் கேமுங்கிறது பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுத்துருக்கான், இவங்களா போய் வன்மத்தை கக்கலாங்க. அதுவும் இல்லாமல் தீபக் கிட்ட உண்மையாக தான் சொன்னாங்க, நிறைய விஷயம் ஓவர் கான்ஃபிடண்டாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம் அது பேர். அது உண்மையை சொல்லும் பொழுது தீபக் வந்து அதை கன்ஸ்ட்ரக்டிவாக எடுத்துகிட்டு ஓகேன்னு சொல்லி விட்டுருக்கலாம். அவரும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கவுண்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்புறம் சௌந்தர்யா தான் நிப்பாட்டுச்சு, தீபக் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேனஸ் அப்படின்னுச்சு. அதுக்கடுத்து தான் வாய முன்னார், சரியா? அதை வந்து அஃபண்ட் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நல்லா இது பண்ணுறீங்க, அஃபண்ட் ஆயிருந்தீங்கன்னா நான் வந்து உங்கள் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி தீபக்குடைய காலை வந்து டச் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு பிளேயராக நீங்கள் வந்திருக்கீங்க ஜாக்லின், சரியா? இதெல்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் என்ன தான் எமோஷ்னலாக ஹர்ட் ஆனாலும் தீபக் மாதிரி ஒரு ஆள் உங்களை ஹர்ட் பண்ணாலும் இந்த கேமே அதுதானே. உங்களுக்கு புரியுதான் சொல்கிறது? கேமே அதுதான். ஒருத்தவங்களை வந்து எப்படி டவுன் பண்ணி நம்ம மேலே வர்றது, எலிமினேஷன் யாரை தூக்குறது, எவனை வெளியே அனுப்பி நம்ம வந்து முன்னாடி போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பிக் பாஸோடைய கேமு.
ஸோ அப்படி இருக்கும்போது அவர் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறப்ப அவர் இன்டென்ஷனாக வந்து நீங்கள் சொல்லலன்னு சொல்லிட்டீங்க. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, நீங்கள் இன்டென்ஷனாக சொன்னீங்கன்னு நினச்சேன், அதனால தான் நான் அப்படி ரியாக்ட் பண்ணேன் அப்படின்றாரு. இல்லை தீபக், நான் அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. நான் வந்து இந்த டாஸ்கில் கம்ப்ளீட்டாக நான் அதை மாதிரி மீன் பண்ணியே பண்ணல. நான் வந்து ஜென்ரலாக தான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருந்தேன். அப்படி உங்களை ஏதாவது தச்சுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி கை கூப்பி கும்பிட்டுட்டு கா காலையும் தொட்டாங்க. ஸோ தீபக் வந்து ஒரு நிமிஷம் ஐயோ நம்ம காலில் விழாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அவ்வளோதான். அப்புறம் பாத்ரூமில் போய் இவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்குலின் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா மூணு நாளாக அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க, எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்க பாடம் நடக்கணும் நடக்கணும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களால அது முடியல. இன்னும் வந்து பெண்களுக்கு சொல்லுவாங்களே அந்த இஷ்யூஸ், அதுவும் வேற அவங்கள வந்து போட்டு ஆட்டி படைக்குது. அது மட்டும் இல்லாமல் நின்றுட்டே இருக்கிறது நேரத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்க, உடஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. பட் அதனால பிக் பாஸ் கேம் வந்து என்னப்பா நிப்பாட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தா எல்லா பெண்களுக்கும் தான் அது இருக்குது. அப்போ அவங்க தான் விளாடலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது புரியுது. பட் இருந்தாலும் அவங்க அந்த ஷோவுக்காக கொடுக்குற அந்த டெடிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் கம்மி கிடையாது. ஏன்னா பிக் பாஸ் தனியாக கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்து நீங்கள் தான் அது கரெக்டாக நாலு நேரம் நிறையா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு விஷயம் தான் அது. சரி, அவங்களா திடீர்னு கிரியேட் பண்ணி பண்ணல, சண்டை போடணும் அவ்வளோதான் நான் பிக் பாஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆக்டிவாக பண்ணுறாங்கல்ல. பிக் பாஸுக்கு அவங்க ஒரு மரியாதை வச்சுருக்காங்க. அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப சில விஷயங்கள் வரத்தான் செய்யும். அதை ஜாக்லினும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு ரியாக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு பலனும் உங்களுக்கு திருப்பி வரும் அப்படின்றதை புரிந்து கொள்ள பண்ண வேண்டும். இது வந்து பிக் பாஸ் கேம், உங்கள் வீடு கிடையாது, ஜாலியாக இருந்து எல்லாம் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ தீபக் கொஞ்சம் ஆட்டிடியூட் அவர் சேஞ்ச் பண்ணுங்கிறது என்னுடைய பாயிண்ட். ஜாக்லின் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Good bye.